வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடத்த தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு மாதமாக மிதன ராசிக்காரர்களுக்கு இருக்க போதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் இப்ப பாருங்க ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவா மிதன ராசிக்கு இருக்கு ஏன்னா ராஜோகாதிபதி சனியே பத்தாம் இடத்துல இருக்கிறது அருமை ராகு ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடத்திலும் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகுவை குரு ராசியில இருந்து பார்ப்பது மிகவும் அருமை சோ ஆண்டு கிரகங்கள் நல்ல அமைப்புல இருக்குது ராசிக்குள்ள குரு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் ஐந்தாம் இடத்தை பார்த்து பல நல்ல சேஞ்சஸ் இன் லைஃபை கொண்டு வரக்கூடிய மாற்றமான ஒரு மனமாற்றம் அது அதன் மூலமாக செயல் மாற்றம் அது மூலமாக பல நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய அமைப்புகள் வந்துவிட்டது இது வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து அதை உர்ஜிதப்படுத்துற மாதிரி சில நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற சுக்ரன் குருவோட சேர்ந்து ராசிக்குள்ளேயே வரார் ஆகஸ்ட் வரைக்கும் முதல் வாரங்கள் ஒன்னாம் குருவும் ராசிக்குள்ளே இருப்பது அருமை இடத்தை திருமணம் நண்பர்கள் உங்களுடைய பங்குதாரர்கள் டே மீட் கொலீக்ஸ் அது எல்லாத்தையுமே வந்து ஒரு விசேஷமான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து மிதர ராசிக்காரர்களுக்கு குடிக்கிறதுங்க சோ இது வந்து ஒரு கோல்டன் டைம் தான் ஏன்னா இந்த ரெண்டு மிகப்பெரிய சுப கிரகங்கள் வந்து ராசிக்குள்ள வருவது ராசி அதிகமாக திருட்பலம் கொடுத்து சுபத்துவப்படுத்தி ஒரு சில பெனிஃபிட்ஸ் நான் சொன்ன மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்க வீடியோல வரவங்க ஆர்ட்ஸ் குரு இருக்கிறவங்க அட்வர்டைஸ்மெண்ட் லைன்ல இருக்கிறவங்க இது மாதிரி எல்லாமே கேமரா ஃபேஷன் அது மாதிரி விஷயத்துல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல பெனிஃபிட்ஸும் நல்ல ஒரு ஒரு லைம்லைட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மிதன ராசிக்காரர்களுக்கு இருக்கு சுக்கரன் பார்த்தீங்கன்னா அதிகமான வெளிச்சம் பெறுகிறார் அதிகமான ஒளி பெறுகிறார் அதே மாதிரி மற்ற கிரகமாகிய ராசி அதிபதியாகிய புதனே இரண்டாம் இடத்திலிருந்து மாசத்தின் கடத்தில் மூன்றாம் இடத்துக்கு போதும் நல்ல ஒரு அமைப்பு தான் எந்த விதத்திலும் சனி பார்வையில்லாமல் அருமையான ஒரு அமைப்பை கொடுக்கிறார் சூரியன் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் போறார் அதுக்கப்புறம் மாதத்தின் நடுவில் இரண்டாம் இடத்துக்கு போறார் தப்பு இல்லை சூரியனும் பாத்தீங்கன்னா குருவோட சேர்ந்து இருக்கிறது மிகவும் அருமை சோ இது எல்லாமே என்ன மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்குது அப்படின்னா நல்ல ஒரு முயற்சி அதே சமயத்துல நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் சில விஷயங்கள் முடிச்சுக்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது தொழில் மேன்மை பெறுவது விறுவிறுப்பா ஒர்க் பண்றது கடன்களை அடைப்பது திருமணம் ஆகாதம் இருக்கிறவங்களுக்கு வந்து திருமணம் செய்துக்கலாம் குழந்தைகள் பேர் எதிர்பார்க்குறவங்க குழந்தைகள் கிடைக்கும் பூர்வீக சொத்து எதிர்பார்க்குறப்ப பூவீக சொத்து வரும் சில பணம் வரணுங்கிறது சில எதிர்பார்த்துட்டு பணம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு வளத்தையும் நல்ல ஒரு அருமையான ஒரு டைமை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன முயற்சிகள் கடந்த ஆறு மாதமாக எடுத்தீர்களோ எல்லாமே வந்து உங்கள் மணியில் விழுகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் மாதம் இருக்குது ஸோ இது வந்து ராஜோகாதிபதியாகிய சுக்கிரனே லக்ன ராசிக்குள்ள வருவது அதே சமயத்தில் இன்னொரு ராஜோகாதிபதியாகிய சனி தொழில் ஸ்தானத்துல பத்தாம் இடத்துல இருக்கிறதும் தொழில் மூலமாக முன்னேற்றங்கள் மேன்மை பார்ட்னர்ஷிப் மூலமா ஜெயிக்கிறது டக்குன்னு ஒரு சில விஷயங்கள் நடந்து அது மூலமாக பெருத்த லாபம் பெறுவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு அவங்க என்ன ட்ரை பண்றாங்களோ அது கிடைக்கிறது அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி விஷயத்துல பண்றவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸு சோ எல்லா தொழில் அமைப்புகளுக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு இருபத்தி ஆறே தொழில் வேலையில் ஜெயிக்க போறாங்க அதிகமான முயற்சி கொடுக்க போறாங்க மேலும் மேலும் உயர போறாங்கிறது நான் பார்த்தோம் அதில் ஆகஸ்ட் மாதம் ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகஸ்ட் மாதத்தில் கிடைக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஏன்னா அந்த ராஜோகாதிபதி ராசிக்குள்ளேயே வருவது குருவம் ராசிக்குள்ளே வருவது இதுவரை போன வருடம் ஃபுல்லாக விரயங்கள் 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 தேவையற்ற செயல்கள் அப்படின்னு போயிட்டு இருந்தது எல்லாமே இப்போ ரூப்பான செயல்களாகவும் ஒரு ப்ரொடக்டிவான ஒரு டைமாகவும் அமையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக மிதனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் அமையக்கூடிய அமைப்பு இருக்கிறனால நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் கச்சிதமாக பண்ணி எல்லாமே குறிப்பாக இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்குள்ளே முடிச்சுக்கிறது நல்லது ஏன்னா இது வந்து ஒரு அற்புதமான ஒரு கோல்டன் டைம் அந்த டைமில் எல்லாமே கொஞ்சம் வேகமாக நடக்கும் அந்த டைமில் முடிச்சிட்டோம்னா மீதி அடுத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் மெயின்டெனன்ஸ் மோடில் போய் அதை அப்படியே தக்க வச்சுக்கலாம் அது மாதிரி இருக்குது காதல் கை கூடக்கூடிய விஷயங்கள் இருக்குது திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு அமைப்புக்கில் போய் ஒரு ரொம்பவே வந்து ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கிறது தொழில் வேலையில் ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கிறது மாணவர்களுக்கு வந்து டக்குன்னு அவங்க என்ன காலேஜ் ட்ரை பண்ணுறாங்களோ அது கிடைக்கிறது தொழிலில் மேன்மை ஆகுறதுனா ரைட் ரைட் பீப்புள் அட் ரைட் பிளேஸ் மீட் பண்ணுறது ஸோ நல்லாவே டெவலப்மெண்ட் ஓரியண்டடான டைம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்கெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு உபாதைகளால் போன வருஷம் ஃபுல்லாக மருத்துவ செலவுகள் போய்கொண்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எல்லாமே நோய் கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது இதை சுகர் அதுமாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்கணும் மற்றபடி எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக மிதன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் மாதம் வந்து இந்த ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமும் இந்த மாத கிரகத்தின் சஞ்சாரமும் ஓரளவுக்கு ஒன்று கூடி வருவது நல்ல ஒரு விசேஷமான அமைப்புங்க அதே மாதிரி இப்போது வந்து உங்களுடைய தசாபுக்திகள் அதாவது இது வந்து பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய துல்லியமான ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன தசா புத்திக்கு போயிட்டுருக்கு என்ன லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு ஏற்ற ஒரு யோகமான தசையா அல்லது அவயோக தசையா அது என்ன பலம் திருப்பணம் திருப்பலத்தோட அந்த தசநாதனும் புக்திநாதனும் நடக்கிறாங்க அது கோச்சாரத்தில் இப்போ நம்ம பேசின அமைப்பில் எத்தகைய ஒரு அமைப்புகளை வராங்கிறதுலாம் ஒன்று சேர்த்து நம்ம பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமாக அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் ஆகஸ்டுக்கு அப்புறம் எப்படி வருது ஷார்ட் டேம்மில் எப்படி இருக்கும் லாங் டேர்மில் எப்படி இருக்கும் அதை வைத்து நீங்கள் தக்கவாறு உங்களுடைய வாழ்க்கையோட டைரக்ஷனை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கையில் வந்து தேவையற்ற சுப அந்த செலவுகள் தேவையற்ற சமய விரயங்கள் இதெல்லாம் தவிர்த்து நம்ம ஓரளவுக்கு கரெக்டான டைமில் கரெக்டான முடிவுகள் எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய கர்மாவுக்கு தகுந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களையும் உங்களுடைய செயல்களையும் அமைத்து கொள்வேனால் நீங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேறி நீங்கள் வந்து இந்த சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் நமக்கு கர்மா என்ன இருக்குங்கிறத நம்ம கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைத்து கொண்டுமே ஆனால் நான் முதலே சொன்ன மாதிரி தேவையற்ற செலவுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணி தவிர்த்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்கிறது நான் கேட்டுக்கிறேன் இது நான் பேசுனது வந்து பொதுவான பலன்கள் தான் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் கடனை எந்த அளவுக்கு வெளியில வாங்காம நீங்க உத்தியோகத்துல இருந்து சம்பாதிக்கிறது அப்படின்ற ஒரு முடிவுகளும் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க லாப லாபஸ்தானாதிபதியும் கூட இந்த ராசி என்பர்களுக்கு லாபஸ்தானாதிபதி எப்போதுமே ஒரு தொழில் செஞ்சா அதுல லாபம் பார்க்காம விடவே மாட்டாங்க இந்த மிதன ராசி என்பர்கள் அதை எப்படியாவது அந்த லாபத்தை வர வைக்கிறது தான் இவங்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்குமே ஒழிய அதற்காக எவ்வளவு வேணாலும் கடின ஒரு உழைப்பு இருக்கணும் அப்படின்றத ஒரு புரிஞ்சு நடந்துக்க கூடியவர்கள் இந்த ராசி என்பர்கள் அதற்குண்டான லாப அளவை அதிகப்படுத்துவதற்கும் இந்த காலகட்டம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதுல என்ன ஒரு முக்கியமான ஒரு தருணம் அப்படின்னா உபதேசானத்துல இருந்து உங்களுடைய ஆறாம் வீட்டையும் பாக்குறதுனால இந்த காலகட்டம் அதிக அளவு உங்களுக்கு நோய் தொந்தரவுகள் குறைவதற்கும் கடனுடைய அளவு குறைவதற்கும் ஒரு இடமாற்றம் செய்யறதுனால உங்களுக்கு அதிகப்படியான ஒரு நிவர்த்திகள் இந்த காலகட்டம் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் வேலை சம்பந்தமான மாற்றங்கள் அதிகமாக இருக்க போது இந்த அறுபது நாட்கள்ல எதிர்பாராத மாற்றங்கள் நீங்க இந்த இடத்தை விட்டு நீங்க போவீங்க அப்படின்றது நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு அந்த மாற்றங்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம் ஏன்னா ஜென்ம குருவையும் நம்ம கணக்குல எடுத்துக்கணும் அடுத்து அந்த செவ்வாயும் முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த ராசி என்பர்களுக்கு அதனால இந்த இரண்டு அன்பர்களுக்குமே இந்த இரண்டு கிரகங்களுமே இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாற்றங்களை கொடுக்க போது செவ்வாய் கேது இருக்கிறதுனால சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்